அதம் பணிந்தோம் அம்மா, அம்மம்மா உத்தமிய அருள்வாயம்மா. அம்மா உத்தமிய அருள்வாயம்மா. உலகாளும் எவளே ஊர்காக்கும் கண்ணி அம்மா, உன் பாத பணிந்தோம் அம்மா. அம்மம்மா ஊர்காக்கும் தெய்வம் நீ அம்மா. அம்மா ஊர்காக்கும் தெய்வம் நீ அம்மா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
மலையனூர் எல்லையிலே மல்லாந்த பார்வையிலே மக்களுக்கு அருள்வாயம்மா. அம்மம்மா மன்னித்து அருள்வாயம்மா. அம்மா மன்னித்து அருள்வாயம்மா. உலகாளும் உமையவளி ஊர்காக்கும் தெய்வம் அம்மா, ஊர்காக்கும் தெய்வம் நீ அம்மா. அம்மம்மா உத்தமியே அருள்வாயம்மா. அம்மா உத்தமியே அருள்வாய்.
ஐ, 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 ஐ. என்னடா இது? என் மனைவியை கொன்று தீட்டு கொளுத்தும் நேரத்தில் அகோர உருவம் கொளுத்து என் மனைவிய. இவ யாரு?
ஏய்
கோழி முட்டை கண்கள், கோடாலி பற்கள்,
கோழிமுட்டை கண்கள்.
ஆ!
அகோர உருவம்.
ஏய்,
யாரு?
யார் தெரியலையா?
யாரு இது? யாரு?
ஏய், கருவிலே நான் பிறந்து புள்ளே நான் வளர்ந்தேன்.
கருவினிலே
நான் பிறந்து புற்றுக்குள்ளே அவதரித்தேன்.
கருவிலே நான் பிறந்து புத்துக்குள்ளே நான் வளர்ந்தேன். கருவிலே நான் பிறந்து உருமாறி நானே.
கருவினிலே நான் பிறந்து
கருவினே நான் பிறந்து உருமாறி கருமாரி.
கருவிலே வந்து பிறந்து உருமாறி நானே. ஆனவனா கருமாரி ஆனவனா. கருவிலே உருவான கருமாரி.
ஏய், என் மனைவி தேவியின் கருவில் உருவான கருமாரியா?
ஏய், ஒரு பெண் என்று பாராமல், டேய், ஒரு பெண் என்று பாராமல் நிறைவாத கர்ப்பிணியை தீ வைத்து கொளுத்து விட்டாய்.
அவ கேப் மாறி, அவ அவ கேப் மாறி. ஏய்
அந்த தீயே இந்த தாய் அவதரித்திருக்கு கருமாரி.
ஆமாடி, ஆ நீயா அது பாரு கேப் மாறி.
என் ரேகமெல்லாம் கருத்த வேலி.
ஆமா ஆமா ஆமா. ஏய், இவளா கருமாரி இந்த ஊருக்கு வாய் சொல்லுங்களா இந்தியா? ஏய், அவளா கருமாரியா? அவ திருட்டு மாறி. அவ அவ என் சக்காத்துக்கு ஒரு பூ ஊத்திக்க போசிங்களுக்கு.
ஐயோ போற போ, ஜே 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 வந்துரு வந்துருவேன்.
ஏய், நீ செய்த தவறு என்று என் பாதத்தில் விழுந்து விடு.
ஏய் என்னடி?
என்ன தப்பு பண்ண
உமாக்கு ஏய், பெண் என்றால் பேரும் பெண் இறங்கும்.
ஏய் இரு, என்ன தப்பு செய்த?
அப்படி இருக்கும் போது நீ பெண் என்று பாராமல் தீ வைத்து கொளுத்து விட்டாய். செய்யலாமா?
ஏய் இரு, ஏய் நான் என்ன தப்பு செய்தேன்?
இப்படிப்பட்ட செயலை செய்யலாமா?
என்ன நான் தப்பு செய்தேன்? இந்த ஊர் அறிய இந்த உலகர் எல்லாரும் சொல்லுங்க, நான் என்ன தப்பு செய்தேன்?
அம்மா நான் யார் பக்கம் நிக்க?
ஏய் நான் என்ன தப்பு நான் செய்யல.
ஏய்,
நான் நான் மேல நிக்கிறமா கீழே நிக்கிறமா?
ஒருவனுக்கு ஒரு தீயாக வாழ வேண்டும்.
ஏன் கூட வாடா, நான் கவனிக்கிறேன்.
என்னது எல்லாத்துக்கும் பின்னாடி கவனிக்கிறேன், எனக்கு ஒண்ணும் கவனிக்க மாட்டேன்.
ஏய் நீ வாட சாட்டமா இருந்ததா உனக்கு நான் கவனிப்பேன்.
ஆ ஆ
என் பாவாடை உயரம் இல்லை, நீ எனக்கு டாபர் வாழ் தான் நீ பார்க்கணும்.
அது அப்புறம் அம்மா
ஆமா.
ஏய்
உள்ள இருக்கிற பவுடர் எல்லாத்தையும் வாரி போட்டு என்ன மிச்சம் வச்சுக்கிறியா இல்லையா?
ஏய், நான் யார்? இந்த கருவிலே உருவான கருமாரி என்று ஏகாம்பூரா கருத்த மேரி.
கேட்டுங்களா காதிய? நீங்களாம் கொடுத்த குழந்தை பார்த்துக்கிறீங்க. இது மாதிரியா கலர்ல இருக்குது, இது மாதிரியா கருவுல இருக்கிற
ஏய்
டேய் டேய் டேய்
ஏய்
உள்ள உன் பொண்ணுடா, டேய் உன் பொண்ணு இது,
ஏடா ஏய்
யாரு?
உன் பொண்ணுடா, உன் பொண்டாட்டி தேவி வை ஓடி போ.
இதுவா என் மகன்? என் மனைவியை
டேய் டேய் டேய், எல்லா பொம்பளையும் மாசமா இருக்கிறாங்க, எவ்வளவு அழகா குழந்தை பிறக்குதே. நீ என் சக்கரத்தை இப்படியா பிறந்திருப்பா?
ஏய், எனது மகள் தேவி கருமாரி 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 என்று வெறும் என்னையே தான் கொண்டிருந்தார்.
பல்லுங்கில்லுமா? ஆ யாரா?
சதா நேரமா உன்னைய கோரி தவம் செய்து
உண்மைதான். ஆமாம். அப்படி இருக்கும் போது இந்த தாயே நான் கருவிலே தரித்து விட்டேன்.
ஏய் இந்த தேவடாளுக்கு ஏன் கூ ஊத்துறீங்க?
இன்னைக்கு என்ன இடம் மாறி
கோவிந்தா!
எது கூ ஊத்துற? வீட்டுக்கு நாலாயிரம் மூணாயிரம் எது கூ ஊத்துற? ஏய் இவன் சேலை எதுக்குடா இருக்கணும்?
கோயில்ல யா இருக்கணும்?
ஏன் இருக்கணும்?
இந்த கடைசி குளத்துல இந்த கன்னிமா சிலை யா இருக்கணும்?
இது என்ன சாமி? இது என்ன சாமி இது? ஏய் அவன் சிலை எடுத்து
எதுக்கு இருக்கணும்? தாலி ஏத்து குட்டியில ஏரியில ஆத்துல போடுடா.
குட்டியில ஏரியில ஆத்துல தூக்கி போடுங்கடா.
ஏய்,
அம்மா சிலைய செதுக்கு வைங்கடா இந்த இடத்துல. டேய் அம்மா சிலையை செதுக்கு வைங்கடா. நைட்டோட நைட்டு இரவோட இரவு பகலாட பகல அரியா பசங்க பொட்டை பசங்க வயசான கட்ட பசங்க என்னை பார்த்தா நல்லா நான் தேங்காய் நெய் போட்டு அம்மாவுக்கு நல்லா அடிச்சு தேங்காய் ஏற்றுவாங்கடா.
அம்மா இந்த கன்னிமா சிலையை எடுத்துட்டு உன் சிலையை இந்த ஊர்ல செதுக்கணும்.
ஆமா.
உண்மைதான்.
ஒரு அடி வாயில என் கோலை விட்டு ஆட்டம் ஆடிச்சு. ஒரு ஆம்பளைங்க கூட வரமா பொம்பளைங்க வரமாட்டாங்க.
ஏன்டா? ஏன்?
எல்லாம் அறியாத பசங்க.
ஆமாண்டா
கோயில் உள்ள உன் மூலஸ்தானத்தை பார்க்க ஏம்மா உன் அகுல்ல அவனுக்கு திரிய போட்டு நெய்ய சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஊத்துவானுங்க.
பார்க்க. ஏன்டா போட்டு? ஆமாண்டா.
நான் அதை தொட்டு
டேய் ஏன் சக்காலத்தியா உங்க கட்டுக்கு மாவோ ஈனோ சூடு சொல்ற ஒண்ணும் இல்ல.
ஏய், நீ செய்த தவறும் இந்த மக்கள் யாரும் செய்யக்கூடாது.
ஏண்டி நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
அதனால் ஏய்
அவன் வெளியே எடுத்துக்கணும். என்னப்பா என்ன வேலை கொடுத்த உனக்கு? வண்டி முறுக்குறோமா?
ஆ
அவன் இவ்வளவு வச்சுக்கிறானா?
உண்மைதான்.
அவன் சரி இருந்தா அவன்
அவன் இல்லம்மா, வீட்டு சாப்பாடு நல்லா இல்ல,
ஓட்ட சாப்பாடு தேடி வந்தான்.
நாங்களும் வரவங்கள விடுவோமாம்மா.
ஆமா, எனக்கு தேவை பணம்டி அப்படின்ட்டு போறான்.
காசா பணமா மண்ணு தோண்டத்தை மனுஷன் எவனா தோன்றாங்க. கம்முனு ரெண்டிய
நானா வர சொன்னேன்? நானா தாலி கேட்டேன்? சொல்லுங்க, நானா தாலி கேட்டேன்? நானா தாலி கேட்டேன்? அவனா அடுத்த நாள் கைதுல கட்டினான்.
டேய்,
அவன் பழுது
ஏய்,
அவதரித்தான்.
சக்காலத்துக்கு.
இப்படிப்பட்ட செயலை யாரும் செய்யக்கூடாது. அதனால் இந்த பெண்களுக்கு மாதத்தில் மூன்றாம் மாத விழா. ஆனா நீ செய்த தவறை இந்த மக்கள் யாரும் செய்யக்கூடாது. இப்போது உனக்கு மாதம் பூரா மாத விழா. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஐயோ ஐயோ எப்பா பையா, என்னால தாங்க முடியலடா,
அனல்ல காட்டுமா, அனல்ல காட்டு.
என்னால தாங்க முடியலடா. டே ஒரு வைத்தியம் சொல்லுடா. ஆறா போதுடா. டே ஆறா, டே பசங்களை வாங்கடா, டே வாங்கடா, அந்த ஊர பசங்க. டே அட பட பசங்களை வாங்கடா இங்க.
தாயே ஆறா போது இன்றியே நான் என்ன
எதுக்குடா? வாடா வாடா, என்னால முடியலடா. டேய் ஐயோ ஆறா போதே எம்மா, ஐயோ
மருது அடி ஏரியில இருந்து ஒரு மாட்டு வண்டி கழுமணினா வாரியாங்க
எதுக்குடா?
அதுல வச்சு அப்பத்துக்கு
ஐயோ அம்மா தாயே அம்மா.
ஓம் சக்தி. ஏய்,
டேய் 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 டேய்
உனக்கு என்ன வேண்டும்?
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட
உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்?
தாயே உன் மேல வெறும் கவுச்சா அடிக்குதுமா தாயே.
என்ன வேண்டும்? ஏய், உனக்கு என்ன வேண்டும்?
அந்த கோலத்துல தாங்கிறனா தாயே, உங்கள் மகிமை தெரியாமல் நாங்கள் எள்ளி பேசிவிட்டோம்.
உண்மைதான். அப்படியா?
தவறாக என்ன வேண்டாம். எனக்காக சில வரங்கள் தேவை.
இதை வரமா?
ஆமாம்மா,
நீயா சிறிய பையன், உனக்கு வர வேண்டுமா?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம்டா, இருக்கலாம்டா கொஞ்ச நேரம். அம்மா, முதல் வரம்,
முதல் வரம்
நான் எந்த பஸ்ல ஏறினாலும் எனக்கு டிக்கெட் என்பதே கேட்கக்கூடாது தாய்.
ஏறினாலும் முதல் வரம்,
இரண்டாவது வரம், போற ஊரெல்லாம் கோழிக்கறியா போடுறாங்க, அது எங்களுக்கு சூத்த கலப்பு.
இரண்டாவது வரம். அப்படியா? உனக்கா?
பதினாலு பேரை விட்டுடு, இந்த பப்புனு வேஷக்கார எனக்கு மட்டும் ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி ஏற்பாடு பண்ணு.
உனக்கா ரெண்டு கிலோ போதுமா?
அம்மா, மூன்றாவது வரம், அது முக்கியமான வரம்.
மூன்றாவது வரம் என்னால் தர முடியாதா?
அம்மா, மூன்றாவது வரத்தை நீ தர வேண்டும் என்றார். மூன்றாவது வரம், அது முக்கியமான வரம்.
முக்கியமான வரமா?
ஆமாம்மா, இந்த முன்னூத்தி ஐம்பதுக்கு நைட்டெல்லாம் கத்திங்க கிடக்குறேன்.
யாது வரம்?
எவ்வளோங்க?
முன்னூத்தி ஐம்பது.
முப்பதாயிரம் வாங்கினாலும் அது முன்னூத்தி ஐம்பது தான் வருது. நாற்பதாயிரம் வாங்கினாலும் அது முன்னூத்தி ஐம்பது.
ஏ
அந்த கணக்கு நோட்டுல மேல எழுத மாட்டுது.
ஏய், நீ அறியாத பாலகன், சின்னஞ்சிறிய பாலகன்.
இந்தம்மா, நான் தெரியாத பையன் தான் திருட்டு கணக்கு எழுதிக்கிறீங்க போல.
மானா நான் படிக்க தெரியாது சாமி, நம்மளுக்கு கொடுத்தது வரைக்கும் வாங்கி போறேன்.
டேய் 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 பாபா, டேய் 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 டேய்
அதாவது அதனால இந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போய் பிளாக்ல வாங்கி குடிக்க முடியல என்னால.
முடியல.
பன்னெண்டு மணிக்கு கடத்தா இருக்கிறாங்க.
பன்னெண்டு மணிக்கு உன்னால் முடியாது.
அது வரைக்கும் நான் பொறுத்திருப்பேனா? மூன்றாவது வரம் எனக்காக இல்லை, இந்த பாமர மக்களுக்காக அடித்து அடிக்க கேட்கிறேன்.
உனக்காக
இருபத்தி நாலு மணி நேரமும் ஒயின் ஷாப்பு திறந்திருக்க வேண்டும்.
உமக்காக.
இந்த வாரம் எந்தனுக்கு தருவாய், இந்த வாரம் எந்தனுக்கு தருவாய்.
டேய் போடா, அவளாட போய் மண்டிட்டு கேக்குறியாடா?
மகனே, உனக்கு இந்த வரம் வேண்டும் என்றால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
இன்று வரும் அம்மா, இந்த உலக மக்கள் நல்ல முறையில் குடிக்க வேண்டும் என்பதற்காக என்ன ஆடு வெட்ட வேண்டுமா, கோழி வெட்ட வேண்டுமா, இல்ல அந்த சுப்பராயனை வெட்ட வேண்டுமா?
உண்மைதான், உண்மைதான், அதுதான் வேண்டும்.
ஆணைகளுக்கு செவிலியா பையனை வெட்டி
மகனே, எனக்கு ஒரு தலச்சம் இல்லை. எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி தாய்க்கு தலைமகன்?
தாய்க்கு தலை மகனா இருக்க வேண்டும்.
வாவ்,
ஏய், அது மட்டும் கிடையாது, முப்பத்தி ரெண்டு அழகு பொருந்தவர் இருக்க வேண்டும்.
அது குறைவு.
குறைவா இருந்தாலும் அவன் எங்க இருக்கின்றான் தெரியுமா?
ஆமா,
டேய், கலைதேவி நாடக மன்றத்தில் இருக்கின்றான்.
காலாஜேவி நாடக மன்றத்திலே
டேய், ஆசிரியர், நிர்வாகி ஆசிரியர் வயலூர்.
கோயிலூர்
டேய், குண்டு பாபன், தொப்பை பாபன், டபுள் டக்கர், அவனை கொண்டு வந்து எனக்கு நரபலி கொடுத்தால் நீ சொன்ன வரத்தை நான் தடை என்று தருகின்றேன்.
சொல்லடி மாரியம்மா நாயம்மா நான் நவம்மா.
மகனே, கட்டிய
அம்மா.